Hello friends, welcome to J B Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்பவே சூப்பரான டிஷ் கோபி மஞ்சூரியன். இந்த காலிஃப்ளவரை நீங்கள் உங்கள் உணவில் அடிக்கடி எடுக்கும்பொழுது கேன்சர் நோய் மற்றும் ஹை பிபி வராமல் தடுக்கலாமா? அது மட்டும் இல்லை, இதில் நிறைய புரதச்சத்து மற்றும் நார்ச்சத்து இருக்குதான். ஸோ மறக்காமல் உங்கள் ஃபுட்டில் எடுத்துக்குங்க. இப்போ இந்த காலிஃப்ளவரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோபி மஞ்சூரியன் செய்ய நான் ஒரு முழு காலிஃப்ளவரை வெந்நீரில் ஒரு ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் சோள மாவு, ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, அடுத்தது ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த காலிஃப்ளவரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு ஸ்பூன் காஷ்மீரி தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது மாதிரி எல்லாத்தையும் கலந்த பிறகு அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். அடுத்தது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சம் போல் தண்ணி தெளித்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்காதீங்க, உங்களுக்கு கெட்டியான பதத்தில் இருக்கணும். இது மாதிரி எல்லாத்தையும் நான் கலந்து வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு பத்து நிமிஷம் வரை இது ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆன பிறகு ஒரு கடாயில் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரில் நான் எந்த ஃபுட் கலரும் ஆட் பண்ணல. நம்ம போட்டு அந்த காஷ்மீரி மிளகாய் தூளே நமக்கு வந்து நல்லா கலர் கொடுக்கும். இப்போ இந்த காலிஃப்ளவரை நீங்கள் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதும் இது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து இது மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நான் இது மாதிரி எல்லா காலிஃப்ளவரையும் பொரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக மஞ்சூரியன் செய்யறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ், அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ். இது வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப். அடுத்ததாக ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதி குடைமிளகாயும் அதுமாரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாயை கீனி வச்சுக்கோங்க. நாலு பல் பூண்டு அளவுக்கு தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் இஞ்சி, கொத்தமல்லி தழை. அடுத்தது தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் போல் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இப்போ ஒரு கடாயில் நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பூண்டை முதல்ல போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்குங்க. அடுத்ததாக இஞ்சியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது ரெண்டுமே நல்லா பச்சை வாசனை போக வதங்கினதும் பச்சை மிளகாயை சேர்த்து வதக்கிடலாம். அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. இதில் உப்பு சேர்க்க வேணாம்.
வெங்காயம் நல்லா வதங்கினதும் குடமிளகாயை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற சோயா சாஸ், அடுத்தது சில்லி சாஸ், அடுத்ததாக டொமேட்டோ கெச்சப், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. உங்களுக்கு கிரேவியாக இல்லாமல் கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் நிறுத்திடலாம். நிறுத்திட்டு சர்வ் பண்ணி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ நான் கொஞ்சம் கிரேவியாக செய்ய போகிறதுனால கொஞ்சம் போல் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவு மிக்சிங்கை இதில் கலந்துடலாம். அடுத்ததாக ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு இதோடு நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு செய்யுங்க. இது உங்களுக்கு இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆகிடும். இப்போ இதில் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழை மேலே தூவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான கோபி மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, ஃப்ரைட் ரைஸ், நான் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கவும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நான் கலர் எதுவுமே சேர்க்காமலே. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள் கமெண்டில். Okay friends, thank you friends, thank you for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.